ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு சுகாதாரத்துறையில் தான் வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 17 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் 8th pass பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ 23,000 இருக்கும், ஒரு சில கேட்டகரிக்கு 18,000, இந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் உங்களுக்கு சுகாதாரத்துறையில் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு 17 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு program manager category, data assistant category, clinical psychologist category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் program cum administrative assistant, so உங்களுக்கு வந்து பாருங்கள் சுகாதார பணியாளர் கேட்டகரி, இந்த மாதிரி வந்து லேப் டெக்னீஷியன்லேருந்து ஸோ உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ ப்ரோக்ராம் மேனேஜருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் BIMS இல்லைனா வந்து BUMS, BHMS, BSMS இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நீங்கள் டிகிரியில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள், 30,000 ரூபாய் சேலரி வந்து தருவாங்க. அடுத்து டேட்டா அசிஸ்டன்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா வந்து பாருங்கள் நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ இல்லைனா வந்து ITA இல்லைனா வந்து பாருங்கள் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ பிடெக் CS இல்லைனா ஐடிலேயே வந்து பாருங்கள் BCA, so BBA இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஐடி இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள், 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் கிளினிக்கல் சைக்காலஜி கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் எம்எஸ்சியில் வந்து சைக்காலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா சரி, எம்ஃபில்ல நீங்கள் கிளினிக்கல் சைக்காலஜியோ MA இல்லைனா எம்எஸ்சியில் வந்து சைக்காலஜி இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 32 வயசு வரைக்கும் எலிஜிபிள், 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து சைக்காலஜி கேட்டகரியில் வந்து சேம் சேலரி தான் உங்களுக்கான கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் வட்டார தரவு உள்ளீட்டாளருக்குலாம் வந்து பார்த்தோன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் வந்து நீங்கள் ஸ்டாட்டிக்ஸோ இல்லைனா வந்து பாருங்கள் 1 இயர் பிஜி டிப்ளமோ வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். டைப்ரைட்டிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 13,500 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் MS office பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 12,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இது மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் 8th முடிச்சதுலேருந்து நீங்கள் வந்து டிகிரி முடித்தவங்க, ஸோ டிப்ளமோ முடித்தவங்கன்னு வந்து பாருங்கள் ஒரு ஒரு கேட்டகரிக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு 8th முடிச்ச குவாலிஃபிகேஷன் கூட இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Cleaner in the labour mobile health கிளினிக்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 8th மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 35 வயசு வரைக்கும் எலிஜிபிள், 8,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். லேப் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் டிப்ளமோவில் வந்து மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 13,000 ரூபாய் சேலரி. இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு உங்களுக்கு போஸ்டிங்லேருந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து எல்லாமே வந்து வேரி ஆகும். நீங்கள் டீட்டெயிலாக ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத பாருங்க இங்கே கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஸோ மதிப்பெண் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான சான்றிதழ்லாம் நீங்கள் இணைக்கணும். ஆதார் அட்டையோட நகல், இது எல்லாமே நீங்கள் இணைச்சி ஸோ இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லைனா வந்து நீங்கள் நேரில் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 8 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.